பொறுமையா இருக்காரு. கேட்கறதுக்குள்ளேயே நீங்க என்ன மத்திய அரசுக்கு வாதாடுமா, நீங்க நிருபரா கேளுங்க. அதுதான் நம்முடைய, அதான் நானும் செய்தியாளர் தான், பத்திரிகையாளர் தான். தயவு செய்து
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயிலை அவசர அவசரமாக திறக்க வேண்டும் என்று நினைத்து அவரே திறக்கிறார். இதுவரையில எந்த நாட்டிலும் இந்த நாட்டிலும் கூட பிரதமர்கள் அடிக்கல் நாட்டி பிரதமர்கள் கடவுள் கோயில்களை திறந்ததில்லை. மத்திய அரசினுடைய நிதி அமைப்பும் மாநில அரசு நிதி அமைப்பும் ஒன்று ரெண்டு ஒன்னா. மத்திய அரசின் செயல்பாடுகள் கோயில் கட்டி கொண்டு கோயிலை நம்பி வாக்கு வழங்கல் பொது தேர்தல் நடத்தலாம் என்ற அளவிற்கு பிரதமர் நம்பிக்கொண்டிருக்கிறார். அதை மக்கள் மத்தியிலே தெளிவாக விளக்குவதற்கு இந்தியா கூட்டணி தயாராகி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இப்போது எதை எதையெல்லாம் அவர் வாக்குறுதியாக சொன்னாரோ அந்த வாக்குறுதியை அவர் காப்பாற்றவில்லை என்பது மக்களுக்கு தெளிவாகிவிட்டது. ஒவ்வொருவருக்கும் பதவிக்கு வரும்போது ஒவ்வொரு ஆண்டும் 2 கோடி பேருக்கு வேலை கொடுக்கணும்னாரு, 15 லட்சம் ரூபா பணம் வரும்னு சொன்னார், விலைவாசியை குறைப்போம்னு சொன்னார், விவசாயிகளுக்கு நீங்கள் போராட்டத்தை ஒத்தி வையுங்கள், உங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்யப்படும் என்று சொன்னார். இது மாதிரி விவசாயிகள் தரப்புல உங்கள் வாழ்க்கையை ரெட்டிப்பு மடங்காக உயர்த்துவோம் என்று சொன்னார். மிகப்பெரிய அளவிற்கு இந்தியாவில் எல்லாருக்கும் இல்லாத அளவிற்கு ரொம்ப எளிமையாக வெளிப்படையான தன்மையினுடைய அரசாங்கத்தில் இருக்கும்னு சொன்னார். காங்கிரஸ் ஆண்ட காலத்தில் எந்த விதமான ஜனநாயக போக்கும் இல்லை என்று சொன்னார். மாநிலங்களுக்கு உரிமையே இல்லை, என்னையே குறிவைத்திருக்கிறார்கள். குஜராத் முதலமைச்சராக இருந்த காலத்தில் என்னுடைய பிணத்தின் மீது தான் GST வர வேண்டும் என்று சொன்னார். இப்படியெல்லாம் அவர் எதை எதை சொன்னாரோ அது அத்தனையும் இப்போது தலைகீழாக இருக்கிறது என்பதை மறைப்பதற்காக வேலை வாய்ப்புகளால் இளைஞர்கள் சங்கடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். எது எது எல்லாம் இந்திய அரசியல் சட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட அமைப்புகள் பொது நிறுவனங்களோ அந்த நிறுவனங்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கு அரசியல் சட்ட ரீதியாக தயாராக இல்லை என்பது பாராளுமன்றத்திலேயே இப்போது நடந்தது. அது மட்டுமல்ல, பாராளுமன்றத்திலே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடந்திருக்கிறதே என்று கவலை தெரிவித்த நேரத்தில் அதை பற்றி பிரதமர் வந்து பேசுவதற்கு தயாராக இல்லை. மக்கள் நலத்துக்கு அவர் அக்கறை செலுத்துகிறார், பாரபட்சமில்லாமல் நடந்து கொள்ளுகிறார்னு சொன்னால் இப்போது தமிழ்நாடே அதற்கு உதாரணம். மிகப்பெரிய வெள்ளக்காடு பல நேரங்களிலே சென்னை மற்ற பகுதிகளிலே வடக்கேயும் தென் மாவட்டங்களிலும் நடந்திருக்கிற போது மீண்டும் மீண்டும் அவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். இதுவரையில் எந்த நிவாரணமும் அறிவிக்கவில்லை. அதே நேரத்திலே சாதாரண நிலைகளுக்கெல்லாம் கூட குஜராத் போன்ற மாநிலங்களிலே 1000 கோடி என்று உடனடியாக அறிவிக்கிறார்கள்.
நாம் கட்டுகின்ற வரி பணத்தையே நமக்கு திருப்பி கொடுப்பதற்கு தயாராக இல்லை. 29 பைசா தான் ஒரு ரூபாய்க்கு நமக்கு கிடைக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய அமைச்சர்கள் வந்து படையெடுக்கிறார்களே தவிர எந்த விதமான பலனும் இல்லை. ஆகவேதான் எந்த வகையிலும் தங்களுக்கு ஆதரவு இல்லை என்று சொன்னால் பக்தி மாத்திரையின் மூலமாக தேர்தல் அங்கே அந்த மயக்க பிஸ்கட்டுகளை கொடுத்து எடுப்பதை போல வரலாமா என்று கடைசியிலே ராமரை நம்பியிருக்கிறார். ஆகவேதான் கட்டி முடிக்கப்படாத ராமர் கோயிலை அவசர அவசரமாக திறக்க வேண்டும் என்று நினைத்து அவரே திறக்கிறார். இதுவரையிலே எந்த நாட்டிலும் இந்த நாட்டிலும் கூட பிரதமர்கள் அடிக்கல் நாட்டி பிரதமர்கள் கடவுள் கோயில்களை திறந்ததில்லை. கட்டடங்களை திறந்திருக்கிறார்களே தவிர வேறு எதுவுமே கிடையாது. இந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு இருக்கிறது.
மத்திய அரசு வந்துட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமா,
மாநில அரசு வந்துட்டு பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவராக ஸ்டாலின் இருக்கிற பொழுது சில வாக்குறுதிகளையும் சில கருத்துக்களையும் சொல்லியிருந்தாரு. அதாவது பொங்கல் பரிசு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு கேட்டிருந்தாரு. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லியிருந்தாரு.
சரி,
இந்த மாதிரி பல கோரிக்கைகள், அதாவது பஸ் போக்குவரத்து போராட்டம் நடக்குது, அதையும் தீர்த்து வைப்பேன்ற மாதிரி வாக்குறுதி கொடுத்தாங்க. அதுவுமே எதுவும் நிறைவேற்றலையே.
நான் உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. மத்திய அரசினுடைய நிதி அமைப்பும் மாநில அரசு நிதி அமைப்பும் 1 2 1? முதல்ல தயவு செய்து நான் கொஞ்சம் பொறுமையா இருக்கேன்.
ஜிஎஸ்டியில வர 50
நான் கேட்கறதுக்குள்ளேயே நீங்க என்ன மத்திய அரசுக்கு வாதாடுறமா? நீங்க நிருபரா கேளுங்க. அதுதான் நம்முடைய, அதான் நானும் செய்தியாளர் தான், பத்திரிகையாளர் தான்.
நிருபராக தான் கேட்டிருக்கேன் நான்.
தயவு செய்து நிதானமா எவ்வளவு வேணாலும் கேளுங்க, எவ்வளவு நேரம் வேணாலும் சொல்லலாம். அதான் மகிழ்ச்சி. அதுக்கு தானே இப்ப சந்திக்கிறோம். இப்ப இந்த அரசு வந்துக்கு 5 ஆண்டுகள், இப்ப எத்தனை ஆண்டு ஓடி இருக்கு? 2 ஆண்டு முடிஞ்சிருக்கு. அந்த அரசு முடிஞ்சு அடுத்த பொது தேர்தல் வருது. ரெண்டுக்கும் அடிப்படையிலேயே வேறுபாடு உண்டு. அவர்கள் செய்யலன்னு கேட்கறதுக்கு 100க்கு 100 உரிமை உண்டு.
சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வந்து இவர் வராரு, ஆளுநர் வராரு, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு துணைவேந்தர் வந்து கைது செய்யப்பட்டு ஜாமீன்ல இருக்காரு. இப்ப அங்க வந்து ஆளுநர் வர்றது சரியா? அது எப்படி பாக்குறீங்க?
ஆளுநர் அதிலிருந்து எப்படி நடந்து கொள்கிறார் என்பதற்கு மக்கள் புரிந்து கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பு. மாணவர்கள், பேராசிரியர்கள் மேல மேல வழக்கு இருக்கு. ஆளுநருங்கிறது 162வது சரத்துப்படி ஆர்டிக்கிள் இந்தியன் கான்ஸ்டியூஷன் 162வது பிரிவின்படி ஆளுநர் என்பது part of the state government. அவர் தான் அரசாங்கத்தினுடைய பகுதி. அவர் இல்லாத அரசாங்கம் இல்லை. பை ஆர்டர் ஆஃப் the கவர்னர்னு போடுறாங்க பாருங்க. அப்ப இருந்தா அரசாங்கம் வழக்கு போட்டிருக்குன்னா இவர் கிட்டே போகக்கூடாது. இவருடைய அரசாங்கமே வழக்கு போட்டு, வழக்கு போட்ட அரசாங்கத்தில் விசாரணை நடந்து கொண்டிருக்கிற போது அந்த நபர் குற்றவாளி என்று மிக தெளிவாக வந்து ஜாமீன்ல இருக்கிற போது இவர் அங்க போகிறார், விசாரிக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மிகப்பெரிய அளவுக்கு.
ஆனா முரசொலியுடைய அலுவலகம் பஞ்சம் நிலையத்தில் அமைந்திருக்கிறதா எழுந்த புகார்ல வந்துட்டு SC/ST ஆணையம் புதுசா ஒரு நோட்டீஸ் கொடுத்து விசாரிக்கலாம்னு சொல்லி உயர்நீதிமன்றம் வந்து நேற்று சொல்லியிருக்கு.
ஆமா, விசாரிக்கலாங்கிறதுனாலேயே குற்றவாளிங்கிறது உங்க கருத்தா?
உங்களுடைய கருத்து?
விசாரிக்கலாங்கிறதானே சொல்லியிருக்காங்க.
உங்களுடைய கருத்து என்னன்னு கேக்குறாங்க.
விசாரணைக்கு அவங்க தயாரா இருக்காங்க. ஏன்னு கேட்டா பஞ்சம் நிலம் இல்லைங்கிறதுக்கு ஆதாரங்கள் பூரா இருக்கு, விசாரிக்கலாம் அப்படிங்க சொல்றாங்க. விசாரிக்கலாங்கிறதே குற்றவாளியா இருந்தா இன்னைக்கு இவ்வளவு வழக்குலையும் ரொம்ப பேர் ஆகவே தான் விசாரிக்க உரிமைன்னு சொன்னா அவங்க தான் தயாரா இருக்காங்களே, நாங்கள் ஆதாரங்களை வச்சிருக்கோம், வந்து விசாரிச்சா ரொம்ப நல்லது. அதனால வந்து அவங்க ஒன்றும் பயப்பட போகிற அவசியமே இல்லை. நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.